கராத்தே பயிற்சியில் திடமனம், திட உடல் என்ற தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனி கவனம் எடுத்து வருவதாக காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியின் நிறுவனர் ரென்ஷி P. சிவக்குமார் பெருமிதம். கோவை கோவில்பாளையம் பகுதியில் காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியானது 2015ஆம் வருடம் ரென்ஷி P. சிவக்குமார் அவர்களால் தொடங்கப்பட்டது. காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியில் திடமனம், திட உடல் என்ற தாரக மந்திரத்தை முன்னிறுத்தி ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனித்தனி கவனம் எடுத்து கராத்தே பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அதேபோல் பள்ளி, கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஸ்காலர்ஷிப் மூலம் அவர்களது படிப்பை தொடங்க மிகவும் உதவி வருகிறது. காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கராத்தே பயின்று வருகிறார்கள். காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியின் சீனியர் மாஸ்டர்கள் ரென்ஷி P. சிவக்குமார், சென்சாய் ஆறுமுகம், மாலதி, அசோக் குமார், ஐஸ்வர்யா, ஸ்ரீவட்சன், கீர்த்தி ஜாங்கிட் ஆகியோர் சிறந்த பயிற்சியை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறார்கள். கராத்தே இந்தியா அமைப்பின் KIO நடுவர் சான்றிதழை ரென்ஷி P. சிவக்குமார் மற்றும் சென்சாய் அசோக்குமார் ஆகியோர் பெற்றுள்ளார்கள். காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளி வகுப்புகள் கோவை மாவட்டத்தில் உள்ள Tops, Don Bosco, Aditya, GS Victory Vidyalaya, Belavanza, Alpha Kids, Stanes போன்ற பல்வேறு பள்ளிகளில் வகுப்புகள் எடுத்து கராத்தே பயிற்சியில் சிறந்த மாணவர்களை உருவாக்கி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தனியார் வகுப்புகளும் கோவில்பாளையம், LGP நகர், கோல்ட்வின்ஸ், வருத்திங்காரம்பாளையம், குரும்பபாளையம், வெள்ளாளப்பட்டி ஆகிய இடங்களில் கராத்தே வகுப்பு மிகவும் சிறப்பான முறையில் எடுக்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளிகளிலும் வருடத்தில் ஒரு மாதம் முதல் 3 மாதம் வரை கராத்தே சிறப்பு வகுப்புகள் தமிழ்நாடு அரசின் வழிகாட்டுதலின் பேரில் எடுக்கப்பட்டு வருகிறது. காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளியின் நிறுவனர் மற்றும் தொழில்நுட்ப இயக்குனர் ரென்ஷி P. சிவக்குமார் அவர்களின் முயற்சியில் கடந்த அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடம் கோவில்பாளையத்தில் காஸ்மிக் பள்ளி மாணவர்கள் மூலமாக 3 வயது முதல் 30 வயது வரையிலான 44 மாணவர்கள் 3 மணி நேரம் இடைவிடாது கராத்தே செய்து Jackie book of world record உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார்கள். சூப்பர் கோப்பை 19வது JKS UAE தேசிய கராத்தே சாம்பியன்ஷிப் ஷார்ஜா துபாய் UAEயில் இந்த வருடம் ஜனவரி மாதம் 2024 அன்று துபாயில் நடைபெற்றது. இந்த போட்டியில் காஸ்மிக் பள்ளி மாணவன் எஸ். சித்தார்த் சர்வதேச அளவில் 3ஆம் இடம் பெற்றார். காஸ்மிக் ஷிட்டோ-ரியூ கராத்தே பள்ளி மூலம் மாணவர்கள் தொடர்ந்து சாதனைகளை படைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
1 2 பண்ணு.
Ni, Shan, H, Ni, Shan, Si, Go, Rik.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கோவில்பாளையம்ங்கிற ஏரியாவில் நம்ம கிளாஸு கராட்டே கிளாஸ் நடத்திட்டுருக்கோம். முதலாக எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த எங்களோட குருமார்களை எப்பவுமே நினச்சி பார்ப்பேன். அதில் எனக்கு இந்த கலையை சொல்லிக் கொடுத்த செந்தில் மாஸ்டர் இந்த டைமில் அவருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து குருமார்களுக்கும், அந்த வகையில் வந்த அனைத்து குருமார்களுக்குமே, இப்போ எனக்கு வழி நடத்திட்டு இருக்க குருமார்கள் உட்பட அனைவருக்கும் நான் இந்த இடத்துல ஒரு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கடந்த 30 வருஷமாக நம்ம இந்த கராட்டே கிளாஸ் நான் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். இந்த 30 ஆண்டுகளாக கராட்டே கலையில் நம்ம என்னெல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, sound mind in sound body, திட உடல் திட மனம். அதாவது குழந்தைகளுக்கு வந்து எப்படி பேரண்ட்ஸ் வந்து ஃபுட்டு அப்படி கண்டினியூவாக ஸ்கூல் படிப்பு அப்படியே ஒவ்வொன்றா லைனாக வருதோ அந்த மாதிரி இந்த கராட்டே கலையில் திட உடல் திட மனம் அப்படிங்கிறது என்ன, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி அவங்க லைஃப்பில், அது பண பிரச்சனையாக இருக்கலாம், வேறு தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் அவங்க அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு திடமான மனத்தை கொடுக்குறதா இந்த கராட்டே கலை. இந்த கராட்டே கலைன்ட்டு இல்லை, எல்லா மார்ஷல் ஆர்ட்ஸுமே அந்த மாதிரி ஒரு வகையில் தான் வருது. அதில் கராட்டே வந்து எந்த வகையில் அப்படின்னா, ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ், ஒரு தைரியமாக எங்கே வேணாலும் போகலாம், பிள்ளைங்க பசங்க எங்கே வேணாலும் போகலாம், எந்த பிரச்சனை வந்தாலும் டக்கு டக்குன்னு அட்டாக் பண்ணலாங்கிற ஒரு வழிமுறையில் சொல்லிக் கொடுக்குறது கராட்டே. அதனால் மற்றதை காட்டிலும் எங்களுக்கு கராட்டேங்கிறத ரொம்ப நேசிக்கிறோம் நம்ம. அதனால தான் இந்த 30 ஆண்டுகளாக இப்போ வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸில் இருக்கோம். கண்டினியூவாக நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு கராட்டே பெல்ட் கட்டியாச்சுங்கிறக்காக, நான் மாஸ்டர் ஆகிட்டேங்கிறக்காக ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கிறதுல இன்றைக்கி அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளும் பண்ணணுங்கிறக்காக எனக்கு எத்தனையோ மாஸ்டர்ஸ் நம்ம பார்க்குறோம், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஏஜில் 75 வயசில் இன்றைக்கெல்லாம் நான் பிரம்மாண்டமாக பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்து அவங்களாட்ட நம்மளும் போகணும் அப்படிங்கிற மாதிரி கண்டினியூ பண்ணிகிட்ருக்கோம். இதனுடைய விளைவு என்னென்னா, இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கும் ஒரு 500 குழந்தைகளை நம்ம வந்து நிற்க வச்சு ஸ்கூலில், ப்ரைவேட் கிளாஸஸ் இந்த மாதிரி கிளாஸஸில் நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவங்களும் ஒரு ஆரோக்கியமான ஒரு உடம்பு மனசு எல்லாமே ஆரோக்கியமாக அவங்களுக்கு இருக்கணுங்கிறக்காக இந்த கலையை சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். அதில் வந்தவங்க தான் இன்றைக்கி இங்கே நிற்கிறவங்க masters mister Ashokkumar and Keerthi Jangid, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தைங்களோட இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையில் வர முடியாமல் போகிற சில நேரங்களில், பட் இன்றைக்கி இவங்க இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்கேஜி குழந்தையிலேருந்து எங்கிட்ட இருக்காங்க. இப்போ காலேஜ் தேர்ட் இயர் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போது. அதே மாதிரி இப்போ தேர்ட் இயர்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, வேலைக்கு போயிட்டு இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்திருக்குது. ஸோ தைரியமாக இன்றைக்கி குடும்பத்தை ரன் பண்ணி ஃபேமிலி பார்த்து இன்றைக்கி இந்த கராட்டே கலை மூலமாக தான் அவங்க எல்லாம் பண்ணாங்க. இந்துஸ்தான் காலேஜில் அவங்க அந்த படிச்சுட்டு பிஎஸ்ஜி காலேஜில் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க அவங்க. அதே மாதிரி மிஸ்டர் அசோக்குமார், ஸோ இவரும் கராட்டே கிளாஸ் இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்காரு. நிறைய குழந்தைகள் வச்சிருக்காரு. இவங்கெல்லாம் players, state national players. So இவங்களும் அதே மாதிரி தான் கடந்த ஆண்டு ஸ்டேட்டில் கோல்டு, அதே மாதிரி சவுத் ஜோன் மேட்ச்னு சொல்லி போட்டு நேஷ்னலுக்கு முன்னாடி ஒரு டோர்னமெண்ட் மேட்ச் வைப்பாங்க, அதில் அவங்க கோல்டு வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க. மிஸ்டர் ஆதி இங்கே வாங்க, ஸ்டேட்டு நேஷ்னல் பிளேயர்ஸு அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணோம். இப்போ குழந்தை கட்டா பண்ணி காமிச்சாங்க. அந்த கட்டாவை 3 ஹவர்ஸாக நிற்காமல் நான் ஸ்டாப்பாக 44 குழந்தைகளை வச்சு நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணோம் இதே கோவில்பாளையத்தில். ஸோ அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் எங்களுடைய கராட்டே லைஃப்பில். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட். ஸோ பையன் ஒருத்தர் அனுப்பிச்சிருக்கோம். ஸோ அவங்களும் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதில் ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த கலையை இன்றைக்கும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கோவில்பாளையம் காஸ்மிக் கராட்டே ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து லட்சுமி கார்டன், குறும்பாளையம் லட்சுமி கார்டனில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது விஸ்வேஸ்வரத்தில் கிளாஸ் எடுத்துருக்காங்க, ஸ்கூலில் எடுத்துகிட்டு இருக்காங்க. 1.5 ஹவர்ஸ் ரெகுலராக கிளாஸ் கொண்டு போவோம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு ஒரு 3 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நம்ம கிளாஸ் வந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ண வைப்போம். அதை நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ப்ராக்டிஸுங்கிறது கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். இடையில ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கேப் இருந்தால் கேப் கொடுத்து அப்புறம் கண்டினியூவாக அந்த கிளாஸ் நம்ம கண்டினியூவாக கொண்டு போயிட்டு இருக்கோம்.
என் பேர் ஜீவனா. நான் ப்ளூ பெல்ட்டில் இருக்கேன். மாஸ்டர் வந்து நல்லா தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. நானும் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் கட்டால எனக்கு ஒரு ஆவரேஜாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் நல்லா பழகிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து குமிட்டையெல்லாம் கொஞ்சம் நல்லா சொல்லித் தருவாங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து அடிக்கடி சண்டே சண்டே வந்து இது கொடுப்பாங்க, ஃபுட்ஸு, ஹெல்தி ஃபுட்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பனானா இதெல்லாம் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க எல்லாத்துக்கும். Thank you.
என் பேர் கலீனா. நான் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கராத்தே பண்ணிகிட்ருக்கேன். நியர்லி 9 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன். Actually more than half my life karate தான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வந்து ப்ரௌன் 2ல் இருக்கேன். நான் வந்து மாஸ்டர் வந்து எனக்கு நியர்லி 10 இயர்ஸ் தெரியும். இப்போது நான் ஸ்கூலில் போய் நின்றாலுமே இப்போ கராத்தேன்னு ஒன்று வந்தால் என் பேரை தான் கூப்பிடுவாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் மாஸ்டர் மட்டும்தான். இப்போ வந்து நான் ஒரு 5 வருஷமாக நான் வந்து கிளாஸ் வந்து ஸ்கூலில் தான் பழகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ப்ரைவேட் கிளாஸஸ் வந்ததுலேருந்து சாரோட கோச்சிங்னால எனக்கு இன்னும் பெட்டராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ்னாலே என்னால் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண முடியுது இங்கே இருக்கிற ஒர்க் அவுட்ஸ் பண்ணி தான். என்னோடய ஸ்டாமினாவும் கூடியிருக்கு, என்னோடய பவரும் கூடியிருக்கு. அதே மாதிரி என்னோடய ஒர்க் ஸ்கெட்யூலும், ஐ மீன் ஸ்டடி ஸ்கெட்யூல் எல்லாமே இந்த கராத்தே கிளாஸ் சுற்றி தான் இருக்குது. இப்போது என்னென்னா, இந்த டைம் நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுனால அது என்னை ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஃபோர்ஸ் பண்ணிடுச்சு. ஒரு பெட்டர் ஸ்டடிக்காகவும் இந்த பர்ஃபெக்ட் டிசிப்ளின்காகவும் இந்த கராத்தே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிடுச்சு. Thank you.
என் பேர் கீர்த்தி ஜாங்கிட். நான் வந்து சாக்கிட்டா என் கோச் வந்து P. சிவகுமார். இவங்க தான் ஸ்டார்டிங்லேருந்து நான் இவங்க கூட தான் பழகிட்டு இருக்கேன். From LKG to till now நான் ஒரே கோச் கிட்ட தான் இருக்கிறேன். நான் கோச் சேஞ்ச் பண்ணல. ஸோ சார் எல்லா விஷயத்துலையும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆஸ் வெல் அஸ் என் பேரண்ட்ஸும் ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும் பேரண்ட்ஸ் சைட்லேருந்தும். ஸ்டடீஸ் ஆஸ் வெல் அஸ் எது இருந்தாலும் ஸ்டடீஸ்லேயும் சப்போர்ட் பண்ணுவாங்க. கராத்தே வந்து ஓவரால் எனக்கு சப்போர்ட்டிங்காக தான் இருக்குது, சப்போர்ட்டிங் சிஸ்டமாக தான் இருக்குது. கராத்தே இல்லாமல் எனக்கு வேறு எதுவுமே இல்லை. லைக் கராத்தே ஆஸ் அ லைஃப்னு போயிடுச்சு. கராத்தே வச்சு எனக்கு நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடச்சிருக்கு. நான் ஸ்டேட் பிளேயர், இன்டர்நேஷ்னல் கூட போயிருக்கேன், நேஷ்னல்ஸ் அச்சீவ் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக சவுத் இந்தியா கூட போக போகிறேன். எல்லாமே சார் ப்ராக்டிஸ் கொடுத்தனால தான். எனக்கு காலேஜ் சீட் கிடச்சதும் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலியமாக தான் கிடச்சிருக்கு. லைக் அவங்க கேட்டிருக்க நீட்ஸ் என்னென்னா, ஒரு குட் பிளேயராக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கும் ஒரு யூனிவர்சிட்டி மேட்சஸ் வின் பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ஸோ எனக்கு சீட்டும் அப்படி தான் கிடச்சிருக்கு. எனக்கு ஸ்டடீஸில் ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு கராத்தே. லைக் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணால் தான் மைண்ட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அப்போ தான் படிக்கிறது எல்லாமே நமக்குள்ளே போகும். இல்லைன்னா நம்ம உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் கண்டினியூஸாக படிச்சுட்டு இருந்தோம்னா நம்மளால் படிக்க முடியாது. படிக்கிற ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் படித்தாலும் அது நம்மளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கணும், அப்படி படிக்கணும். ஸோ ஒரு பாடி ரிலாக்ஸேஷன் இருக்கும் போது படிக்கிறது ரொம்ப ஈஸியாயிரும். ஸோ ஆஸ் வெல் அஸ் ஸ்டடீஸும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஃபிசிக்கல் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். மென்டல் ஹெல்த் அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபிசிக்கல் ஹெல்த் விட மென்டல் ஹெல்த் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். மென்டல் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா ஸ்டடீஸ் நல்லாயிருக்கும், உங்கள் ஃபிசிக்கல் கூட நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ மென்டல் ஹெல்த்தை வந்து ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான மென்டல் ஹெல்த்தாக இருக்கணும். அப்புறம் சார் எங்கே இருந்தாலும் மேட்ச் கூட்டிகிட்டு போவார், சப்போர்ட் பண்ணுவார், ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். ஃபினான்ஷியலாக ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார், நல்லா கைடன்ஸ் கொடுப்பாரு. கராத்தே ரிலேட்டட் கூட இல்லை, லைஃப் ரிலேட்டடு, நம்ம கரியரில் அடுத்தது என்ன பண்ணணும், எல்லா ரிலேட்டடும் அப்டேட்ஸ், எல்லா அப்டேட்ஸும் கிடைக்கும். ஆஸ் வெல் அஸ் ஏதாச்சும் மேட்ச் இருந்தால் அதோட முடிச்சு வந்து அதில் நம்ம என்ன தப்பு பண்ணோம், அதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருந்துச்சு எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ரெஃப்ரி அண்ட் ஜட்ஜஸ் அது அந்த ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பித்தார். அதில் நாங்கள் வந்து எக்ஸாம் எழுதி அது கிளியர் பண்ணிவிட்டு ஒரு ரெஃப்ரி ஒரு ஜட்ஜஸ் பொசிஷனில் எல்லாமே இருக்கிறோம். எல்லோரும் டெவலப்பிங் ஸ்டேஜில் இருக்கோம். நாங்கள் எப்போவுமே எங்கே போனாலும் ஒரு மார்க் வச்சுருப்போம். லைக் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க நல்லா பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு இருக்கும். Thank you.
Good evening. என் பேர் எம் ஆதித்யன். நான் வந்து சிவகுமார் சாரோட ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். நாங்கள் வந்து cosmic karate team from Kovilpalayam. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கராட்டே ஃபீல்டில் வந்து மேக்ஸிமம் 10 இயர்ஸாக அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஆக்சுவலாக ஒரு எங்கள் எல்லாருமே நாங்கள் ஒரு டீம். இந்த டீம் அப்படியே நாங்கள் வந்து ஒரு பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கோம். எங்கிட்ட ப்ராக்டிஸ் டைம் வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு அளவில்லாமல் போயிட்டுருக்கு. எப்படின்னா, ஒரு கோல் அச்சீவ் பண்ணியே ஆகணும், அதுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ நான் அச்சீவ் பண்ணதுனால எனக்கு காலேஜில் வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சீட் கொடுத்தாங்க. அந்த ஒரு செம்முக்கு 35,000 கட்ட வேண்டிய இடத்துல ஜஸ்ட் 10,000 கட்டி ஒரு ஈஸியான எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது இந்த கராட்டே. ஆக்சுவலாக அந்த கராட்டே பழகுறனால ஒரு குட் மைண்ட் செட், அப்புறம் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் என் டீம் பாய்ஸ், அப்புறம் என்னோடய மாஸ்டர்ஸ். இந்த கலைக்கு ரொம்ப நன்றி. Thank you.